சார், இன்றைய முதல் செய்தியாக அயோத்தியில் ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை நடந்துச்சு. இது வந்து ரொம்ப கோலாகலமாக வந்து கொண்டாடப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. அப்படி இருக்கும்போது தமிழகத்தில் மட்டும் இதுக்கு சில விதிமுறைகள் வந்து போட்டாங்க. அதாவது இது வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னும், கோவில்களில் போய் நீங்கள் பூஜையெல்லாம் பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் வந்து அவங்க சொன்னதாக தினமலர் நாளிதழில் கூட வெளியே வந்துச்சு. ஆனால் அவங்க தரப்பில் வந்து நாங்கள் வாய்மொழி உத்தரவாக நாங்கள் வந்து அது சொல்லலை, நாங்கள் வந்து லெட்டர்லாம் வந்து அது கொடுக்கல அப்படின்னு வந்து அறிக்கையாக கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை எதிர்த்து பாஜக தரப்பில் ஒரு வழக்கு ஒன்று தொடரப்படுது. சுப்ரீம் கோர்ட்டில் அதுக்கான ஒரு உத்தரவும் வந்து சொல்கிறாங்க. அதாவது இந்துக்கள் பண்டிகையில் அவங்க லைவ் இந்த மாதிரி லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கெலாம் நீங்கள் தடை விதிக்க முடியாது அப்படின்னு ஒரு கருத்தை ஒன்று வந்து அவங்க தெரிவிக்கிறாங்க. இப்போது இதுக்கு பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு இங்கே தமிழகத்தில் டிஜிபியாக இருக்கக்கூடிய சங்கர் ஜிவால் அவர்கள். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் வந்து இந்த வாய்மொழி உத்தரவாக தான் வந்து எதுவுமே கொடுக்கல அப்படிலாம், இது வந்து ஒரு பொய்யான செய்தி, இது வந்து தினமலர் நாளிதழ் வந்து தப்பாக இதை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு அவர் தரப்பில் ஒரு பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு இப்போ சுப்ரீம் கோர்ட்டில். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் இதை மூன்று கோணத்தில் பார்க்கணும். முதலாவது, உண்மையிலேயே ராமஜென்மபூமி பிராண பிரதிஷ்டை அன்று தமிழகத்திலே இதே போன்ற ஒரு தடை இருந்ததா? முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய இதை பார்க்கணும்.
ம் ஆமாம்.
ரெண்டாவது, தமிழகத்துடைய உச்சபட்ச காவல்துறை அதிகாரி டிஜிபியா இருக்கக்கூடியவர் ஒரு அரசியல்வாதியுடைய ஸ்டேட்மெண்ட் போல, இப்போ ஒரு அமைச்சரோ இல்லை திமுக கட்சியை சேர்ந்தவரோ என்ன சொல்லலாம், கோர்ட்டில் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி சொல்லலாம். அதே போல ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது சரியா கோர்ட்டில்? இது ரெண்டாவது.
ம்
மூன்றாவது, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் சொன்னது வந்து திமுக வந்து ஒரு ஹிந்து விரோத அரசு என்ற தோற்றத்தை ஏற்படுத்துவதற்காக அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ஆமாம் ஆமாம், அது குறிப்பிட்டிருக்காரு.
உண்மையிலே இந்த திமுக அரசு ஹிந்து விரோத அரசா? இந்த மூன்று கோணத்தில் இந்த செய்தியை பார்க்கணும்னு நினைக்கிறேன். இப்ப இன்றைய முதல்ல விஷயம்னா, பிராண பிரதிஷ்டை நடந்த போது என்ன நடந்தது? அந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி நாடு முழுக்க அந்த லிங்க் எல்லாருக்குமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. யார் வேணா அதை லைவா பார்க்கலாம். Shree TV அந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி காலையில 7:30 ஆரம்பித்து மதியம் 2:30 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட 7 மணி நேரம் நேயர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்டவர்கள் கரசவைக்கு போனவங்க, ஆர்கியாலஜிஸ்ட், தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள், வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள், அப்புறம் விஸ்வ இந்து பரிஷத்தை சேர்ந்தவர்கள், பல்வேறு தரப்பு எல்லாரும் சேர்ந்து தொடர்ந்து பத்திரிகையாளர்கள், இப்படி ஒரு அரை மணி நேரத்து ஸ்லாட்ல அடுத்தடுத்து அடுத்தடுத்து வெவ்வேறு வெரைட்டி கொடுத்தோம். நம்ம அந்த லைவ் சமயத்தில் நம்ம கொடுத்தோம், பாராட்டினாங்க பல பேர். இதே போல தன்னெழுச்சியாக பல கோயில்கள்ல, பல இளைஞர்கள், பல ஊர்களில் அந்த லைவ் லிங்கை யார் வேணா போடலாம். அப்படி போட்டோம்னா உங்களுக்கு தெரியும், நாடு முழுக்க அந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் ஒரு சந்தோஷம் மக்களுக்கு.
ராமர் இருந்த இடத்துல வந்து ஒரு அவமான சின்னம் இருந்த இத்தனை 500 ஆண்டு காலமாக அந்த அவமான சின்னம் அகற்றப்பட்டு ராமர் அங்கே எழுந்தருளி இருக்கிறார். அது பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இப்படி மக்கள் நினைத்தார்கள். அதுக்காக பெரிய கொண்டாட்டமாக இன்னொரு தீபாவளியாக கொண்டாடினார்கள். இது நடந்தது. ஆனால் அதற்கு மாறாக தமிழகத்தில் மட்டும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் மேற்கு வங்கத்தில் வந்து இதே போல ஹிந்தி விரோத அரசு என்று மம்தா பானர்ஜி ஆட்சி நம்ம பலமுறை கிண்டல் இது பண்ணியிருக்கோம், விமர்சித்திருக்கிறோம். ஜம்மு காஷ்மீர்ல கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக மாறிவிட்டது. ஆனால் இந்த பகுதியெல்லாம் கூட கொடுக்கப்படாத தடை இந்தியாவிலே தமிழகத்தில் மட்டும்தான் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன தடைனா வாய்மொழி உத்தரவு, ரிட்டன் கிடையாது.
ம்.
இப்ப பாருங்க, இந்த சேகர் பாபு வந்து இல்லைன்னு சொல்லி மறுத்திருக்கிறார். அன்னைக்கே ட்வீட் போட்டிருக்காரு, இந்த மாதிரிலாம் தடையெல்லாம் கிடையாது என்று. சேகர் பாபு அவர் எல்லா துறைக்கும் அவர் பதில் கொடுப்பார். முதலமைச்சருக்கு அடுத்தபடியாக நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வேற ஏதாவது துறை சம்பந்தமா ஏதாவது ஒரு கேள்வி கேட்கணும்னா சேகர் பாபு கேட்டால் பதில் சொல்லிடுவார். எல்லா துறைக்கும் ஒரு மினிஸ்டர் அவர், அன்அபிஷியலி. அவர் உடனே ட்வீட் போடுறார், அந்த மாதிரிலாம் கிடையாது. அவர் ட்வீட்டு கீழே பதில ரீட்வீட் போடலாம், பதில் கொடுக்க முடியும் இல்லையா? எங்க ஊர்ல இந்த மாதிரி காவல்துறை எழுத்துப்பூர்வமாக உத்தரவு தடை வைத்திருக்கிறது என்று பல பேர் அதை ஸ்கேன் பண்ணி போட்டோ எடுத்து அந்த ட்வீட் கீழே எத்தனையோ வந்தது கீழே அதிலிருந்து சிலதை பொறுக்கி எடுத்த தினமலர் பேப்பர்ல போட்டிருக்காங்க. அப்ப இதெல்லாம் நடந்திருக்கிறது. என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன். அன்றைக்கு Shree TV ஆபீஸ்க்கு வந்து ஒருத்தர் ஃபோன் பண்றார், விருகம்பாக்கத்துல இந்த மாதிரி ஒரு பெரிய லெவலில் விழா நடத்தி ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அது வந்து தடை வச்சிருக்காங்க, நீ கொஞ்சம் வந்து விசாரிங்கன்னு சொல்லி உடனே நாங்கள்லாம் கிளம்பி போனோம். போனோம்னா அவர் பாவம் யாரோ சாதாரண அந்த ஒரு குடியிருப்பு பகுதி, அவர் விஹெச்பியோ ஆர்எஸ்எஸோ பிஜேபி எதுவும் கிடையாது. பல இடங்களில் பிஜேபி செய்தார்கள், பிஜேபி ஆர்எஸ்எஸ் மற்ற ஹிந்து அமைப்புகள் ஹிந்து மணிலாம் செஞ்சாங்க, அது புரிகிறது. ஆனால் ஒரு சாதாரண மனிதர் அவங்க இருக்கிற குடியிருப்புகளுக்காக ஒரு நல சங்கம் வச்சிருக்காங்க, அவங்களாம் சேர்ந்து முடிவு பண்றாங்க. ராமர் பிராண பிரதிஷ்டை நாம ஏதாவது செய்யணுமே. அப்போ ஒரு தனியார் நிலத்துல, கவர்மெண்ட் லேண்ட் கிடையாது, தனி ஒருத்தருடைய நிலத்தை முழுக்க சீர்படுத்தி வேக்கண்ட் லேண்டு, அதுல பந்தல்லாம் போட்டு பெரிய கட் அவுட்டு ராமபிரானுடைய சிலை மாதிரியே வச்சு அதுக்கு பூஜை செய்ய ஏற்பாடு செய்து அந்த பகுதி மக்களுக்கெல்லாம் வந்து ராமாயண தொடர் சொற்பொழிவு, அந்த சங்கராட்டிகளும் ஒருத்தர் அவருடைய சொற்பொழிவு, அப்புறம் பல கலை நிகழ்ச்சிகள், ராமர் சீதை வேடம் அணிந்த குழந்தைகளுடைய ஊர்வலம், இப்படி பல போட்டிகள் முழுக்க நாள் முழுக்க. அன்றைக்கு அந்த பிராண பிரதிஷ்டையில ஆரம்பித்து மறுநாள் வரைக்கும் அவங்க தொடர்ந்து நிகழ்ச்சி வச்சிருக்காங்க. அவ்வளவு நிகழ்ச்சி வந்து கிட்டத்தட்ட பல லட்சம் ரூபாய் அந்த வசூல் பண்ணி பொதுமக்கள்லாம் சேர்ந்து அன்னதானம் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இல்ல பாருங்க, பல கோயில்கள் அன்னதானம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப இவர் வந்து நம்ம போன உடனே என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி போலீஸ் வந்து மிரட்டினாங்க. என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி நடத்தக்கூடாது. இத்தனைக்கு அவங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வந்து பர்மிஷன் கேட்டிருக்காங்க, எழுதி கொடுத்துருக்காங்க, எழுதி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் திருப்பி கூப்பிட்டுருக்காங்க, மைக்குக்காக நீங்க வந்து அந்த ஒரு ஃபார்ம் மாதிரி இருக்கு, யார் இந்த இபி இந்த மாதிரி மைக்கெல்லாம் செட் பண்றாரோ அந்த சவுண்ட் சர்வீஸ் வந்து அவங்க சைன் போட்டு ஸ்டாம்ப் குத்தி அவங்க கையெழுத்து பொறுத்தவங்க அவங்க வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அக்னாலஜ்மெண்ட் கொடுங்கன்னா கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. எல்லாம் வாய்மொழியா நடத்துங்க சார், நடத்துங்க சார். முதல் நாள் வந்து நடத்தக்கூடாது சொல்லி அன்னைக்கு காலையில இருந்து நடத்தவே கூடாது, அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்காங்க. நான் போய் கேட்டோம், ஒரே பதட்டத்தில் இருந்தாங்க, என்ன இந்த மாதிரி பண்றாங்க, ரொம்ப ஒரு கொதித்தெழுந்து போய் ஒரு 10-30 பேர் அப்படியே இருந்தாங்க. அதே போல நடந்திருக்கிறது காஞ்சிபுரத்தில் நிர்மலா சீதாராமன். அதே போல அவங்க வந்து அவங்க சேகர் பாபுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, தடை இல்லைன்னு சொல்றீங்க, வாய்மொழி நீங்க வந்து இங்க கலந்துக்கலாமே, நல்ல பெரிய விழா நடத்துறோமா, வந்து கலந்துக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டதா சொல்றாங்க. இப்படி நடந்திருக்கிறது. ஆக நிச்சயமாக அப்புறம் இவர் கேட்டிருக்கார், அந்த விழா ஏற்பாடு பண்ணவர் வந்து போலீஸ் காவல்துறை அதிகாரியை பார்த்து கேட்டிருக்காங்க, என்னங்க இந்த மாதிரி சொல்றீங்க, எங்களுக்கு ஏதாவது உத்தரவு வந்திருக்குன்னா சொல்லுங்க, அதை காப்பி கொடுங்க. இல்லைங்க வாய்மொழியா உத்தரவு வந்திருக்கு. ஐயோ சொல்லியிருக்காங்க, வாய்மொழி உத்தரவு நான் எப்படி எடுத்துக்க முடியும், ரிட்டர்ன்ல ஏதாவது காமிங்க, நான் வந்து நிறுத்திக்கிறோம், நான் சட்டத்துக்கு கட்டுப்பட்ட பிரஜைகள் தான், நாங்கள் வந்து முன்னாலே வந்துட்டு அனுமதி வாங்கியிருக்கோம், ரிட்டர்ன்ல காமிங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம், நிறுத்திடுறோம், எல்லாத்தையும் கேன்சல் பண்றோம், எங்களுக்கு 3 லட்ச ரூபாய் செலவு வீணா போனாலும் பரவாயில்ல. மதியம் வந்து அப்புறமா ஒரு 12 மணிக்கு மேல வந்து நீங்க எல்லாமே நடத்திக்கலாம், அந்த லைவ் டெலிகாஸ்ட் மட்டும் பண்ணக்கூடாது. அப்புறம் செகண்ட் ஒரு பல்ட்டி. அப்புறம் மதியத்துக்கு அப்புறம் வந்து நீங்க லைவ் டெலிகாஸ்டும் பண்ணிக்கலாம், ஆனா அது ரோடு ஃபேஸிங்கா இருக்கக்கூடாது, சைடு ஃபேஸிங்கா இருக்கணும். ரோட்ல வந்து கூட்டம், அது ஒரு சின்ன தெரு, அதுல மெயின் ரோடே கிடையாது, பொதுமக்களுக்கு இடையூறு வராமல் நீங்க வந்து என்ன வேணா நடத்திக்கலாம், அப்படி ஒரு கண்டிஷன் பேர்ல வந்து அனுமதி கொடுக்கப்படுகிறது. இது நடந்தது, நான் நேர்ல போய் பார்த்தேன். அப்ப எப்படியாவது இந்த நிகழ்ச்சிகளை தடுக்க வேண்டும். ரைட்டிங்ல வந்து எழுதி தர இவங்களுக்கு தைரியம் இல்லை. நான் தடுக்கிறப்பா, பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியை லைவ் போடக்கூடாது என்று வாய்மொழியாக சொல்லிவிட்டு எழுத்துப்பூர்வமாக சொல்ல இவங்களுக்கு தைரியம் இல்லை. கோழைகள். தைரியம் இருந்தா எழுத்துப்பூர்வமாக சொல்லட்டுமே. ஆக கோழைத்தனத்தின் வெளிப்பாடு இதே நடந்தது. இது தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள் நடந்திருக்கிறது. இதுதான் நான் நேரடியா அனுமானித்த பார்த்து தெரிஞ்சு கொண்ட விஷயம். ரெண்டாவது பாருங்க, ஒரு காவல்துறை டிஜிபி என்பவர் வந்து ஒரு அரசியல்வாதியை போல கோர்ட்ல தன்னுடைய வாக்குமூலத்தை கொடுக்கக்கூடாது. தமிழக அரசு வந்து ஒரு ஹிந்தி விரோத அரசு என்பது போன்ற சித்தரிப்பதற்காக முயற்சி இது என்ன ஒரு பேச்சு, பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்டா? இதை போய் எதுக்கு கோர்ட்ல சொல்லணும் ஒரு? அப்ப நம்ம என்ன தெரிகிறது என்று சொன்னால், the DGP is politically motivated.
இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார், அது சூட்லாம் போட்டு ரன்னிங்லாம் ரேஸ்லாம் ஓடுவார், சைலேந்திர பாபு அவர் பேரு, ஸ்டாலின் மாதிரி கூட ஓடி வருவார் அவர்.
ஆமாம்,
அவர் இதே போலதான். ஆகவே இந்த காவல்துறை உயர் அதிகாரிகள் திமுக கட்சியினுடைய பிரதிநிதிகள் போல செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ என்ற ஐயப்பாடு எல்லோருக்கும் வர ஆரம்பித்திருக்கிறது. அப்ப சாதாரண மனுஷன் என்ன நினைப்பான்? கட்சிக்காரனுக்குன்னா நீதி கிடைக்குமே, நமக்கு கிடைக்காது. ஏன்னா இவர் பொலிட்டிக்கல் பர்சன் மாதிரி பேசுறார். ஆக அந்த காவி சீருடைக்கு பதிலாக அங்க வந்து சிகப்பு கருப்பு அடிச்ச ஒரு ஷேடோ தெரிகிறது என்று எல்லோரும் யோசிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இது ரெண்டாவது. மூணாவது, அவர் சொல்லியிருக்கார் இல்லையா, திமுக ஹிந்தி விரோத அரசு என்பதை போல சித்தரிப்பதற்கான ஒரு முயற்சி நடந்துக்கிறது. அதை என்ன சித்தரிக்கணும்? திமுக என்பது ஹிந்தி விரோத அரசு என்பது இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுயமாக சிந்திக்கக்கூடிய ஒரு சாதாரண சின்ன குழந்தை கூட சொல்லிவிடும். அதுக்கு நூற்றுக்கணக்கான உதாரணங்கள் நாமே பல முறை இந்த ஸ்ரீ டிவியில பேசியிருக்கோம். அதனால ரிப்பீட் பண்ண விரும்பல. ஹிந்து என்றால் வேசி மகன் என்று பேசிய ஆ. ராசா தமிழ்நாட்டில் இதே கட்சிக்காரர் தொடர்ந்து அதுக்கப்புறம் பல முறை பேசியிருக்கிறார். என்ன நடவடிக்கை எடுத்தாங்க கட்சியில? கண்டிச்சு கூட ஒண்ணு சொல்லல. ஹிந்து மந்திரங்கள்ல ஆபாசமானவை என்று இதே ஸ்டாலின், முதலமைச்சராக இருக்கக்கூடிய இதே ஸ்டாலின் பேசியிருக்கிறார். எந்த இடத்துல? மாற்று மதத்தினர் இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஹிந்து திருமணங்களை கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார் ஸ்டாலின். ஹிந்தி விரோத கருத்துக்கள் தொடர்ந்து பேசக்கூடிய அரசு இந்த அரசு. பலமுறை பார்த்திருக்கோம். திருமாவளவன் பேசலையா? இப்ப லேட்டஸ்ட் பாருங்க, உதயநிதி அவருக்கு சம்மன் வந்திருக்கு பாட்னா கோர்ட்ல. டெங்குவை போல மலேரியாவை போல ஒழிக்கப்பட வேண்டிய சனாதனம் பேசினாரா இல்லையா?
பேசினார்.
எப்படி ஒரு பெரும்பான்மை மக்களுக்கு ஒரு குறிப்பிட்ட மக்களை ஒழிக்க வேண்டும் என்று பேச முடியும்? ஆகவே இது ஹிந்தி விரோத அரசு தான். பல உதாரணம் சொல்லிட்டே போக முடியும். சமீபத்தில் பாருங்க, அந்த நாகூர் தர்கால வந்து கந்தூரி, அதுக்காக அந்த சந்தனக்கூடு உருஸ் என்று சொல்வார்கள், சந்தனக்கட்டையெல்லாம் தமிழக அரசு சார்பில் அப்படியே கொடுத்தாங்க. கொடுக்கட்டும் கொடுக்கட்டும், மதசார்பற்ற அரசு தானே, கொடுக்கட்டும். ஆனால் அதே சமயத்திலே அதே காலகட்டத்தில் திருச்செந்தூர் முருகனுடைய கோயிலுக்கு கந்தசஷ்டிக்கு வரக்கூடியவர்களுக்கு கட்டண உயர்வு அளித்தது மட்டுமில்லாமல் அங்க உள்ளூர் மக்கள் கூட வந்து கட்டணம் செலுத்திதான் தரிசனம் செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியது இதே திமுக அரசு. அப்ப ஹிந்துக்களுக்கு ஜிசியா வரி, அந்த வரியிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை எடுத்துக்கொண்டு போய் சந்தனக்கட்ட உருஸ். அப்ப ஹிந்து விரோத அரசு ஏன் சொல்ல மாட்டாங்க? தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. பல உதாரணம் சொல்லலாம். இப்ப பாருங்க, சமீபத்துல சில மாதங்களுக்கு முன்னால நீலகிரியில ஒரு கூட்டம் நடக்கிறது. திமுக கட்சியுடைய கூட்டம் நினைக்கிறேன், இளைஞர் கூட்டம், அது ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துக்கு பல பேர் வந்து வந்திருக்காங்க. திமுக கட்சி சேர்ந்தவங்க வந்திருக்காங்க. பல பேர் ஐயப்ப மலைக்கு போகக்கூடியவங்க. அந்த ஐயப்ப மலைக்கு போகக்கூடிய மேல ஒரு கருப்பு துண்டு, காவி துண்டு, ஒரு துண்டு போட்டிருப்பாங்க, மாலை போட்டு, அது ஒரு அடையாளம். அது பார்த்திருப்பீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பொதுக்கூட்டத்துல மேடையில அனௌன்ஸ் பண்றாங்க, உதயநிதி ஸ்டாலின் வரப்போறாரு, இந்த ஐயப்ப துண்டு போட்டிருக்க அந்த துண்டை கழட்டி வைக்கணும், ஏன்னா மனசு புண்பட்டுடணும். நடந்தது, பத்திரிகையில செய்தி வந்திருக்கு. அதனால திமுக உள்ள ஹிந்துக்கள் யோசிக்க வேண்டிய விஷயம் இது. திமுக உப்பு போட்டு சோறு திங்கக்கூடிய சொரணையுள்ள ஹிந்துக்கள் இருந்தா இதை யோசிக்கணும் கட்டாயம். உங்களுடைய வாக்குகளால் தான் இவர்கள் இப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள். TR Balu சில மாதங்களுக்கு முன்னால பேசினார், அது பேப்பர் வந்திருக்கு. நான் 100 கோயில்களுக்கு மேல் இடித்திருக்கிறேன், சிரிச்சுட்டே பேசுறார். ஆனால் அது என்னென்ன கோயில், மாரியம்மன் கோயில், அந்த கோயில், இந்த கோயில் லிஸ்ட்லாம் சொல்றார். இந்த ஊர்ல அந்த கோயில் அடிச்சேன், இந்த ஊர்ல இந்த கோயில் அடிச்சேன், பெருமையா சொல்லிக்கிறார். இப்படி 100 கோயில்களை இடித்தாலும் எப்படி வாக்குகளை வாங்குவது என்ற ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்று பேசியிருக்கிறார். அப்ப ஹிந்துக்கள் இழிச்சு வாங்களா? இதை கவனிக்கணும். ஆகவே இதை ஹிந்துக்கள் உணர வேண்டும். உண்மையிலேயே இந்த அரசு ஹிந்து விரோத அரசு தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் சொன்னது சரிதான், டிஜிபி இப்படிதான் சொல்லியிருக்கிறார். ஆகவே இது ஒன்று. இரண்டாவது, இப்படிப்பட்ட ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் விட்டது அவர் செஞ்ச பெரிய தப்பு. அந்த மாதிரி டிஜிபி பேசியிருக்கூடாது. இப்படி பேசியிருக்கிறார் என்று சொன்னால் தமிழக காவல்துறை திமுக சார்பு காவல்துறையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது என்று இதன் மூலம் வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இதுதான் இந்த செய்தி மூலம் தெரிந்து கொள்ள வேண்டியது.